ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் celebration பார்த்துடலாமா? இன்னைக்கு காலையிலே சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு ஆடு மாடு கன்றுக்குட்டி எல்லாத்தையும் குளிக்க வைக்க கூட்டி போயிட்டாங்க. இங்கே நாங்கள் வீட்டில் என்ன பண்ணோம், பொங்கலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க கூட்டி போய் மாடெல்லாம் நல்லா குளிப்பாட்டி தேய்ச்சி வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குளிப்பாட்டிட்டு பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இது வேறு பனி டைம் வேறையா, அது பாவங்க பனியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஏன்னா ரொம்ப குளிருமா இல்லையா, அது அப்போ தான் ஒரு டூ டேஸாக மழை பெஞ்சது. அதுக்கு அடுத்த நாள் வந்து பொங்கல் வந்துருச்சு. ரொம் சரியான பனி குளிர், பாவம் அந்த மாடுங்க. அதுலேயும் சரி குளிக்க வைக்கணும் தானே, பொங்கல் இல்லை அதனால் கண்டிப்பாக குளிக்க குளிக்க வச்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு நாங்கள் குளிக்க வச்சுட்டு இருந்தோம். அப்பாவும் தம்பியும் தான் நல்லா குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க. குளிக்க வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாட்டுக்கும் பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. குளிக்க வச்சது அப்போ அப்போ தான் கொஞ்சம் வெயில் வந்ததுங்க. அதனால் அந்த வெயிலில் போய் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு மாடும் குளிக்க வச்சு பொட்டு வச்சுட்டு அடுத்து வந்து அதோட குழந்தைங்க கன்றுக்குட்டிக்கு வந்து நல்லா குளிப்பாட்டி குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. அதுவும் பாவம் இப்போ ரொம்ப பனி, அதனால தண்ணியில் நிற்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இருந்தாலும் குளிக்க வச்சு தானே ஆகணும் அப்படின்னு நல்லா குளிக்க வச்சுட்டு அதுக்கு நல்லா பொட்டு வச்சு விட்டோம். இப்போ இன்னொரு கன்றுக்குட்டி இருந்தது, அதையும் குளிக்க வச்சுட்டு இருந்தோம். ரெண்டு கன்றுக்குட்டியும் நல்லா குளிக்க வச்சு பொட்டு வச்சுட்டு சரி கொஞ்சம் வெயில் அடிக்கிற இடத்துல கட்டி வச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் லைட்டாக தான் வெயில் வந்தது, ரொம்பவும் வெயில் இல்லை, லைட்டாக வெயில் அடிக்கிற இடத்துல போய் கட்டி வச்சிட்டோம். பாவம் அது குளிரில் ரொம்ப நடுங்கிட்டு இருந்தது. சரி இதெல்லாம் குளிக்க வச்சாச்சு. அடுத்து ஆட்டுக்குட்டியும் குளிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு ஆட்டுக்குட்டியும் குளிக்க வச்சுட்டு இருந்தோம். அதுவும் குளிக்க வச்சு நாங்கள் பொட்டு வச்சுட்டு இருந்தோம். பாவங்க அதோட குட்டிங்க தாங்க பாவம், ரொம்ப குட்டியாக இருந்ததா பனியில் ஜில்ல தண்ணி வேற கொஞ்சம் மோட்ரு போடுறதுனால அந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும். இருந்தாலும் பனி டைம்னால எப்படி தண்ணி ஊற்றினாலும் குளிரும் தானே. அது பாவம் குளிரில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கடகடன்னு குளிக்க வச்சுட்டு அப்புறம் அந்த குட்டிங்களுக்கும் பொட்டெல்லாம் வச்சு விட்டாங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க எங்களை அப்படின்ற மாதிரி அது நினச்சிட்டு போச்சு. அதான் அடுத்த குட்டியை குளிப்பாட்டுறோம்.
எல்லாத்தையும் நல்லா குளிப்பாட்டி போய் பார்த்தா பொட்டு வச்சுட்டு அது பார்த்தா அங்கங்கே ஒரு இடத்துல உட்காந்து அசை போட்டுட்டு இருந்தது. எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்களேன். சரி, நாங்கள் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பூஜையெல்லாம் ஒரு வழியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி மாட்டுக்கெல்லாம் பொங்கல் கொடுக்கறதுக்காக வந்துட்டோம்.
நீ மாட்டை பிடிக்கல, அந்த மாட்டை
பொங்கல், வாழைப்பழம், சாம்பிராணி காமிச்சு பொ சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு பழம், வா பொங்கல், வாழைப்பழம், கரும்பு எல்லாம் ஊட்டிகிட்டு இருந்தோம்.
கொடுத்து கொடுத்தோம். அதை அதை கொடுத்து முடிங்க அப்புறம். சட்டை எடுத்துட்டு வந்துடுவாமா?
பொங்கல் celebration இப்படி தான் எங்களுக்கு போச்சு. இப்போ எல்லாம் பொங்கல் எல்லாம் இதெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்து புல் அந்த மாதிரிலாம் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து இது மலைக்குள்ளே இருக்குது எங்கள் காவல் தெய்வம் கருப்புசாமி. எங்கள் கருப்புசாமியை பார்க்குறதுக்காக வந்துட்டோம். வந்துட்டு இங்கே கொஞ்சம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் போட்டி பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.